ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தேவா, இந்தியா ஜாப் சீக்கர்ஸ்லேருந்து. போன ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த தடவை B Com படிச்சிருக்கிறவங்களுக்காக ஒரு சில ஹிண்ட்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். B Com படிச்சிருக்கிறேன், நான் வந்து எங்கே வேலைக்கு போகலாம், எங்கே வேலை கிடைக்கும், அல்லது அடிஷ்னலாக நான் ஏதாவது கோர்ஸ் படித்தா எனக்கு வேலை கிடைக்கும், எப்படி வேலை கிடைக்கும், நல்ல சம்பளத்துக்கு வேலை கிடைக்குமா அப்படிங்கிற நிறைய கொஸ்டின்ஸோடு என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்குறதுனால இந்த வீடியோ. B Com படிச்சிருக்கிறோம், படித்து முடிச்சிட்டோம். பிகாமில் எந்த டிபார்ட்மெண்ட்டாக வேணாலும் இருக்கலாம், எந்த பிரிவாக வேணாலும் நீங்கள் எடுத்து படிச்சிருக்கலாம். படிச்சுட்டு நீங்கள் வந்து வேலைக்கு அப்படின்னு போகும்போது முதல்ல நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நீங்கள் படிக்கும்போதே ஒரு விஷயத்தை கண்டிப்பாக டைப்பிங் முடிச்சுக்கோங்க. மினிமம் இங்கிலீஷ் லோயராவது டைப்பிங்கில் முடித்து சர்டிஃபிகேட் வாங்கிக்கோங்க. இது காமன், எல்லா எல்லா டிகிரி ஹோல்டருக்குமே இது காமன். ரெண்டாவது, பிகாமுக்காக டேலி கண்டிப்பாக முடிச்சிருங்க. இன்றைக்கி எல்லா விஷயமுமே டேலியில் எம்ப்ளாயர்ஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால எம்ப்ளாயர்ஸ் விரும்புகிற ஒரு விஷயம் டேலி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விரும்புகிறாங்க. இது பேசிக் லெவலில் இருக்கிற ஜாப் டீட்டெயில்ஸ் இல்லையா, அது பேசிக் லெவலில் இருக்கிற எம்ப்ளாயர்ஸோட ஒரு எதிர்பார்ப்பு. ரைட், B Com முடிச்சுட்டு நான் கொஞ்சம் நல்ல சேலரியில் போகணும், ஒரு இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா சேலரி வந்து எனக்கு ஸ்டார்டிங்லேயே வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு சில கோர்சஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணி கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா, முடிச்சிட்டிங்க, சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல சேலரியிலேயே வந்து போகலாம். சிஎஸ் அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது, கம்பெனி செக்ரட்டரி. அந்த கோர்ஸ் நீங்கள் தாராளமாக படிக்கலாம். அந்த கோர்ஸ் படித்தாலும் இன்றைக்கி கம்பெனிஸில், எம்என்சியில் வந்து அக்கௌண்ட்ஸில் அல்லது வந்து ஒரு பர்சனல் செக்ரட்டரிக்கு அந்த மாதிரி ஒரு வேக்கன்சிக்கு நம்ம போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அடுத்தது சிஎம்ஏ. சிஎம்ஏ முடிக்கலாம். சிஎம்ஏ வந்து என்னால் படிக்க முடியும், என்னால் கற்றுக்க முடியும்னு நினைக்கிறவங்க சிஎம்ஏ தாராளமாக முடிக்கலாம். அடுத்தது ஏசிசிஏ அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அந்த அந்த கோர்ஸும் நீங்கள் தாராளமாக முடிக்கலாம். இதை முடிச்சுட்டு நீங்கள் ட்ரைனிங்கில் நல்லா ட்ரைனிங் எடுத்துகிட்டு ஃப்யூச்சரில் நீங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னல் ஆடிட்டராகவோ உங்கள் ப்ரொஃபஷ்னலாக இண்டிவிஜுவலாக நீங்கள் தனியாகவே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இதில் நிறைய இருக்குது. அதுக்கப்புறமா சிஎஃப்ஏ அப்படின்னு ஒன்று இருக்குது, சார்ட்டர்ட் ஃபினான்சியல் அனலிஸ்ட் அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. ஸோ அந்த கோர்ஸும் நீங்கள் தாராளமாக கற்றுக்கலாம். அதுவும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ்லேருந்து எனக்கு தெரிஞ்சு டூ இயர்ஸ் வரைக்கும் அந்த கோர்ஸ் இருக்குது, டூ இயர்ஸ் இருக்குது. அந்த கோர்ஸ் முடித்தாலும் இன்றைக்கி ஒரு twenty five to thirty salary வாங்குறதுக்கு தாராளமாக முடியும். அதாவது நீங்கள் B Com முடிச்சுட்டு நீங்கள் தாராளமாக அதை பண்ணலாம். இந்த மாதிரி தேடி படிக்கிறதுக்கான, அதாவது உங்களோட டியூரேஷன், உங்களுடைய ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த்து, இந்த ரெண்டையும் பேஸ் பண்ணி நீங்கள் என்னால் இது படிக்க முடியும் அப்படின்னா தாராளமாக ஒரு டூ இயர்ஸ் கோர்ஸ் வந்து செலக்ட் பண்ணி இன்னும் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எம்காம் படிக்கலாம். அது எனக்கு டெக்னிக்கலாக நல்லா சவுண்டாக இருக்கேன் அப்படின்னா நீங்கள் எம்சிஏ படிக்கலாம். இதெல்லாம் வந்து இதுக்கு அப்பாற்பட்டது. ரிலேட்டட் டு காமர்ஸ் B Com அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த நான் இப்போ சொன்ன கோர்சஸ்லாம் வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் மார்க்கெட்டில் நீங்கள் எம்என்சி அப்படி நீங்கள் கொஞ்சம் பெரிய லெவலில் வேலை தேடும்போது இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.